ஓம் சாந்தி. இன்று சரித்திர பூகோளம் என்ற தலைப்பில் தந்தையும் இந்த ஐயாயிரம் வருஷ நாடகத்தை முதலிலிருந்து தொடங்கி சத்தியுகத்தில் தொடங்கி கலியுகத்தின் கடைசி வரை கூறுகின்றார். சத்தியுகத்தில் ஸ்ரீ லட்சுமி நாராயண ஆட்சி எப்படியெல்லாம் இருந்தது என்றும், பதினாறு கலைகள் அஷ்டசக்திகள் நிரம்பியவர்களாக தூய்மையாக, அப்படி ஒவ்வொன்றாக சத்தியுகம், திரேதாயுகம் தெய்வீக குணங்கள் நிரம்பியவர்களாக தூய்மையாக இருந்ததால் தான் துவாபர யுகத்தில் அவங்களுக்கு பூஜைகள் கூட நடைபெற்று வருகிறது. அதே போன்று தான் ஐயாயிரம் வருட காலத்தின் ரகசியங்களை புரிய வைக்கிறார். கர்மத்தின் விளைவுகளை பற்றி சொல்லி புரிய வைக்கிறார். சத்தியுகத்தில் கர்மம் விளைவற்றதாக இருந்தது, அகர்மமாக இருந்தது. இங்கோ ராவண ராஜ்யம் இருக்கிற காரணத்தால் கர்மங்கள் விகர்மங்கள் ஆகிறது. இதெல்லாம் நமக்கு தெரியவே தெரியாது முதலில். மேலும் துக்கதாமம் சுகதாமம் என்று ஏன் சொல்லப்படுகிறது? அனைத்துமே தூய்மையற்ற மற்றும் தூய்மை ஆவதின் ஆதாரத்தில் தான் சொல்லப்படுகிறது. அனைத்துமே தூய்மையற்ற உலகமாக இப்பொழுது ஆகிவிட்டிருக்கிறது. காமம்தான் மிகப்பெரிய விரோதி. இதை வெல்வதன் மூலம் நீங்கள் உலகத்தை வென்றவராக ஆவீர்கள். அரைக்கல்பம் பவித்திரமாக உலகமாக இருந்தது. அதில் சிரேஷ்ட தேவதைகள் இருந்தன. இப்போது பிரஷ்டாச்சாரிகள் தாழ்ந்தவர்களாக ஆகிவிட்டீர்கள். இது பிரஷ்டாச்சாரி உலகம். பிறகு அனைவரையும் ஸ்ரீ ஸ்ரீ என்று வேற சொல்கிறார்கள். என்ன தோன்றுகிறதோ அதையெல்லாம் பேசிவிடுகின்றனர். இவை அனைத்தும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போதும் மரணம் எதிரிலேயே நின்று கொண்டுள்ளது. என்னை மட்டுமே நினைவு செய்வீர்களானால் உங்களுடைய பாவங்கள் நீங்கிவிடும். ஏனெனில் நான் தான் பதீத பாவனன். நீங்கள் ச பக்தி மார்க்கத்தில் இலக்கியங்களில் ரகுபதி ராகவ ராஜாராம் பதீத பாவன சீதாராம் என்றெல்லாம் பாடல் பாடுகிறார்கள். படைப்பவர் சிவத்தந்தை, அவர்தான் சர்வசக்திவான். அவருடைய படைப்புகள் தான் ஸ்ரீ கிருஷ்ணர், ராமர் அவர்களெல்லாம் அவர் கொடுக்கின்ற ஸ்ரீமத் படி வாழ்ந்து காட்டினார்கள். அதனால் அவர்கள் பூஜைக்குரியவர்களாக ஆனார்கள். அவர்களுக்கு ஸ்ரீ ஸ்ரீ என்று சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். ஆகவும் உலக மக்கள் இதெல்லாம் புரியாமல் எதையோ சொல்லிக்கொண்டே இருக்கிறார்கள். என்னை கூட எத் எத்தனையோ நிந்தனை செய்துள்ளார்கள். சர்வவியாபி, எல்லாரிடத்திலும், உன்னுடைய உள்ளத்திலும் இருக்கிறேன், என்னுடைய உள்ளத்திலும் இருக்கிறேன், உலகத்தில் எல்லா இடங்களிலும் நிரம்பி இருக்கிறார் என்றெல்லாம் சொல்லிவிட்டார்கள்.
நான் அப்படியெல்லாம் தூய்மை கடலானோன். உங்கள் மனம் அவ்வளவு தூய்மையாக இருக்கிறதா? எவ்வளவு விகாரங்கள் உள்ளே அழுக்கிருக்கிறது? இதை புரிந்து கொள்ளுங்கள் என்று பாபா மிக அன்பாக புரிய வைக்கிறார். ஏன் இப்படி படம் வைத்து எவ்வளவு அழகாக கீழே இறங்கி வந்து விட்டோம் என்று கூட புரிய வைக்கிறார். நீங்கள் அழைத்தீர்கள், பதீத பாவனா வாருங்கள் என்று. ஆகவே நான் என்னுடைய சமயத்தின்படி வந்துள்ளேன். யதா யதாஹி தர்மஸ்த என்ற ஒரு ஸ்லோகன் கூட போட்டிருக்கிறார்கள். அதனுடைய அர்த்தத்தை புரிந்து கொள்வதில்லை. எப்பொழுதெல்லாம் தர்மம் சீரழிகிறதோ அப்பொழுது நிச்சயம் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவும் அதர்மத்தை அழிப்பதற்காகவும் நான் வருகின்றேன் என்று கூறுகின்றார். ஆகவே மேலும் ராவணன் என்று பத்து தலைகளை காட்டுகிறார்கள். அதனுடைய அர்த்தத்தை அப்படி ஒரு மனிதன் இருக்கவே மாட்டான். ஐந்து விகாரங்கள் ஆணுக்கும் இருக்கிறது, அப்பெண்ணுக்கும் இருக்கிறது. ஆகவேதான் ஆண் தலை ஐந்து, பெண் தலை ஐந்து இப்படி காட்டுகிறார்கள். இந்த ரகசியங்கள் எல்லாம் சிவ பகவானை படைப்பவர் அவர் அல்லவா? படைப்பின் முழு ரகசியங்களையும் புரிந்தவர் அல்லவா? ஆகவே இந்த வரலாறு புவியியலாக சரித்திரத்தை ஐயாயிரம் வருடம் இந்த சூழ்நிலைகள் கூட, இயற்கையின் சூழ்நிலைகள், பறவைகள், விலங்குகள் எல்லாமே எவ்வளவு தூய்மையாக சத்தியுகத்தில் இருந்தது. இப்பொழுது கலியுகத்தில் முற்றிலும் ஐந்து விகாரங்கள் பரவி இருப்பதால் துக்கமான துக்கம். அங்கு தூய்மையாக இருப்பதால் சத்தியுகத்தில் சுகமான சுகம். ஆகவே நீங்கள் என்னை எவ்வளவோ சர்வவியாபி என்று சொல்லி நிந்தனை செய்தாலும் நான் உங்களுக்கு உபகாரம் செய்வதற்காக நான் வந்திருக்கிறேன் என்று தந்தை கூறுகிறார். ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. இன்றைய முரளியில் சிவ பகவான் வாக்கு என்ற வார்த்தைக்கு எவ்வளவு அர்த்தம் புரிய வைக்கிறார் பாருங்கள். ஓம் சாந்தி. சிவ பகவான் வாக்கு. தன்னை ஆத்மா என உணர்ந்து அமர்ந்திருங்கள். பாபா கட்டளை இருக்கிறார். சிவ பகவான் வாக்கு என்றாலே சிவபாபா புரிய வைக்கிறார். குழந்தைகளே, தங்களை ஆத்மா என உணர்ந்து அமர்ந்திருங்கள். ஏனென்றால் நீங்கள் அனைவரும் சகோதரர்கள், ஒரே தந்தையின் குழந்தைகள். நீங்கள் ஒரே தந்தையிடமிருந்து ஆஸ்தி பெற வேண்டும். எப்படி ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன் ஆஸ்தி பெற்றீர்களோ அதுபோல ஆதி சனாதன தேவி தேவதாக்களின் ராஜதானியில் இருந்தீர்கள். பாபா வந்து புரிய வைக்கிறார், நீங்கள் சூரிய வம்சியாக, அதாவது உலகத்தின் எஜமானர்களாக எப்படி ஆக முடியும் என்று உங்களுடைய தந்தையாகிய என்னை நினைவு செய்யுங்கள். ஆத்மாக்களாகிய நீங்கள் அனைவரும் சகோதர சகோதரர்கள். உயர்ந்தவரிலும் உயர்ந்தவராகிய பகவான் ஒருவர்தான்.
மேலும் பாபாவுடன் எப்போது நம்முடைய பார்வை சந்திக்கின்றதோ அப்போது அனைத்து துக்கங்களும் விலகிவிடும். கண்கள் சந்திப்பதன் அர்த்தத்தையும் புரிய வைக்கிறார். தன்னை ஆத்மா என உணர்ந்து பாபாவை நினைவு செய்யுங்கள். இது நினைவு யாத்திரையாகும். இது யோக அக்னி என்றும் சொல்லப்படுகிறது. இந்த யோக அக்னி மூலம் உங்களுடைய ஜென்ம ஜென்மாந்திர பாவங்கள் பஸ்பமாகிவிடும். இது துக்க உலகம். அனைவரும் நரகவாசிகள். நீங்கள் அதிக பாவங்கள் செய்திருக்கிறீர்கள். இது ராவண ராஜ்யம் என சொல்லப்படுகிறது. சத்தியுகம் ராமராஜ்யம். இந்த விளக்கங்களை எல்லாம் தந்தை வந்து நமக்கு அழகழகாக புரிய வைக்கிறார். ஆகவே சிவபகவான் வாக்கு என்று தான் சொல்ல வேண்டும். யாருக்கு சொன்னால் கூட சிவபகவான் சொல்கிறார், ஏ குழந்தைகளே, இச்சமயம் ஆத்மாக்கள் நீங்கள் தூய்மையின்றி இருக்கிறீர்கள். இப்போது பாவனமாக எப்படி ஆவது? ஏ பதீத பாவனம் வாருங்கள் என்றுதான் என்னை அழைத்தீர்கள். பாவனமானவர்கள் இருப்பது சத்தியுகத்தில், தூய்மையின்றி இருப்பது கலியுகத்தில். கலியுகத்திற்கு பிறகு நிச்சயமாக சத்தியுகம் உருவாக வேண்டும். புது உலக ஸ்தாபனை, பழைய உலகத்தின் விநாசம் நடைபெறுகிறது. ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. பன்னிரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. இன்றைய முரளியின் சாரம். இனிமையான குழந்தைகளே, நீங்கள் தனவானின் பாபாவின் குழந்தையான பிறகு ராஜகுமாரனாக வேண்டும், அதாவது இளவரசனாக வேண்டும். அதனால் நினைவு யாத்திரை மூலம் தன்னுடைய விகர்மங்களை சாம்பலாக்குங்கள். கேள்வி: எந்த ஒரு விதியின் மூலம் உங்கள் துக்கமெல்லாம் விலகி போய்விடுகின்றன? பதில்: எப்போது நீங்கள் உங்கள் பார்வையை பாபாவின் பார்வையுடன் சந்திக்க வைக்கிறீர்களோ, பார்வைகள் ஒன்று சேர்வதன் மூலம் உங்களுடைய அனைத்து துக்கங்களும் விலகி போகும். ஏனென்றால் தன்னை ஆத்மா என உணர்ந்து பாபாவை நினைவு செய்வதன் மூலம் அனைத்து பாவங்களும் நீங்கிவிடுகின்றன. இதுதான் உங்களுடைய நினைவு யாத்திரை. நீங்கள் தேகத்தின் அனைத்து தர்மங்களையும் விட்டு பாபாவை நினைவு செய்கிறீர்கள். இதன் மூலம் ஆத்மா சதோ பிரதானமாக ஆகிவிடுகிறது. நீங்கள் சுகதாமத்தின் எஜமானராகிறீர்கள். ஓம் சாந்தி. சிவபகவான் வாக்கு, தன்னை ஆத்மா என உணர்ந்து அமர்ந்திருங்கள் என்று பாபா கட்டளையிடுகிறார். சிவன் பகவான் வாக்கு என்றாலே சிவபாபா புரிய வைக்கிறார் என்று.
மேலும் சிவபகவான் சொல்கிறார், நாம் அனைவரும் அவருடைய குழந்தைகள், சகோதரர்கள். மற்றபடி ஸ்ரீ கிருஷ்ணருக்கு ஏதோ குழந்தைகள் இருந்தனர் என்றெல்லாம் சொல்ல மாட்டார்கள். சிவபகவான் சொல்கிறார், ஏ குழந்தைகளே, இச்சமயம் ஆத்மாக்கள் நீங்கள் தூய்மையின்றி இருக்கிறீர்கள். இப்போது பாவனமாவது எப்படி? ஹே பதீத பாவன வாருங்கள் என்று தான் நீங்கள் அழைத்தீர்கள். பாவனமானவர்கள் இருப்பது சத்தியுகத்தில், தூய்மையின்றி இருப்பது கலியுகத்தில். கலியுகத்திற்கு பிறகு நிச்சயம் சத்தியுகம் உருவாக வேண்டும். புது உலக ஸ்தாபனை, பழைய உலகத்தின் விநாசம் நடைபெறுகிறது. முதன் முதலில் எங்காவது சொற்பொழிவாற்ற சென்றீர்கள் என்றால் சிவ பாபாவை பற்றிய ஞானம் கொடுக்க வேண்டும், அறிமுகம் கொடுக்க வேண்டும். சிலர் எப்படி ஆரம்பிக்கிறார்கள் என்றால், பக்தி மார்க்கத்தில் முதலில் சிவாய நமக என்று சொல்கின்றனர். ஏனென்றால் சிவபாபாவுக்கு என்ன மகிமை உள்ளதோ அது வேறு யாருக்குமே தெரியாது. சிவ ஜெயந்தி தான் வைரம் போன்றது. அதனால்தான் சிவன் வந்திருப்பதால் தான் சிவ ஜெயந்தி என்று கொண்டாடுகிறார்கள். இது யாருக்குமே தெரியாது. ஆனால் சிவனுடைய ராத்திரியை, சிவ ஜெயந்தியை தான் சிவராத்திரி என்று பக்தி மார்க்கத்தில் கொண்டாடுகிறார்கள். ஆனால் அவருக்கு எந்த ஒரு தேதியோ கிழமையோ கிடையாது. எப்படி வந்தார் என்று கூட பிறகு அவரே தான் நமக்கு புரிய வைக்கின்றார். நன்கு புரிய வைக்க வேண்டும். எங்களிடமோ இத்தனை வருட அனுபவம் உள்ளது, அதை வெறும் பதினைந்து நிமிடங்களிலோ சொல்லி புரிய வைக்க முடியாது. இதற்கோ நேரம் வேண்டும். முதன் முதலிலும் ஒரு வினாடியின் விஷயத்தை சொல்கிறோம். எல்லையற்ற தந்தை சுகத்தின் கடலாக இருப்பவர், அவருடைய அறிமுகம் தருகிறோம். அவர் ஆத்மாக்களாகிய நம் அனைவருடைய தந்தையாவார். மேலும் கர்மம், அகர்மம், விகர்மத்தின் விளைவுகளை பற்றி பாபா தான் சொல்லி புரிய வைக்கிறார். சத்தியுகத்தில் கர்மம் அகர்மம் ஆகிறது. அகர்மம் என்றால் பாவ கர்மமும் கிடையாது, புண்ணிய கர்மமும் கிடையாது, விளைவற்றதாக ஆகிறது. இங்கேயோ ராவணன் ராஜ்யம் இருக்கின்ற காரணத்தால் எல்லா கர்மங்களும், நாம் செய்கின்ற ஒவ்வொரு கர்மங்களும் விகர்மங்களாக எதிர்விளைவாகி விடுகிறது. அதனால் இது பாவங்களின் உலகம் என சொல்லப்படுகிறது. கொடுக்கல் வாங்கல் கூட பாவ ஆத்மாக்களோடு தான். வயிற்றுக்குள் குழந்தை இருக்கும் போதே திருமண நிச்சயம் செய்து விடுகிறார்கள். எவ்வளவு குற்றமான பார்வை! இங்கே இருப்பதோ குற்றப்பார்வை உள்ள கண்கள். சத்தியுகம் குற்றமற்ற பார்வை உள்ளவர்களின் உலகம் என்று சொல்லப்படுகிறது. எவ்வளவு வித்தியாசம் இருக்கிறது பாருங்கள்.
இப்போது நீங்கள் தமோ பிரதானத்திலிருந்து சத்தோ பிரதானமாக எப்படி ஆவீர்கள்? பதீத பாவனம் நான் தான் சிவபாபா சொல்கிறார். என்னிடம் யோகம் வையுங்கள், அதாவது நினைவு வையுங்கள். பாரதத்தின் புராதன ராஜயோகம் இது. நிச்சயமாக இல்லற மார்க்கத்தில் தான் வருவார். எப்படி அற்புதமான ரீதியில் வருகிறார். இவர் தந்தையாகவும் உள்ளார் என்றால் தாயாகவும் உள்ளார். ஏனென்றால் கௌமை பசுவின் வாய் வேண்டும், அதிலிருந்து அமிர்தம் வெளிப்படும். ஆக இவர் தாய் தந்தையாக இருக்கின்றார். வரதானம்: ஞானம் நிறைந்தவராகி அனைத்து விதமான வீண் கேள்விகளை யஜ்ஞத்தில் அர்ப்பணித்து தடைகளற்றவராகுக. ஸ்லோகன்: சதா ஆர்வத்துடன் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கும் ஆர்வத்தை ஏற்படுத்த வேண்டும். இதுதான் உங்களது தொழிலாகும். ஓம் சாந்தி.
பாபா உன் நினைவினில் அமிர்தம் அருந்துகிறேன். பாபா உன் நினைவினில் அமிர்தம் அருந்துகிறேன், அமிர்தம் அருந்துகிறேன். நல்லுறவில் அமைதியின் நிழல் காண்கிறேன். பாபா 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 உன் நினைவினில் அமிர்தம் அருந்துகிறேன், அமிர்தம் அருந்துகிறேன்.
உன்னுறவற்றையும் உலகின் சுகமென்ன சுகம், உன் துணையைத் தவிர வேறேது சுகம்? கண்மணியாய் உன் கண்ணில் வைத்தாய், கண்மணியாய் உன் கண்ணில் வைத்தாய், மண்ணில் மைந்தனாய் வாழ வழி தந்தாய், வாழ வழி தந்தாய். பாபா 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 உன் நினைவினில் அமிர்தமருந்துகிறேன், அமிர்தமருந்துகிறேன். உன்னருளின்றி உலகின் வரமென்ன வரம், உன் உணர்வை தவிர வேறேது இதம்? அதிகாலையில் என் நெஞ்சில் வந்தாய், அதிகாலையில் என் நெஞ்சில் வந்தாய், விண்ணில் சாந்தமாயோக நிலை தந்தாய், யோக நிலை தந்தாய். பாபா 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 உன் நினைவினில் அமிர்தம் அருந்துகிறேன். பாபா உன் நினைவினில் அமிர்தம் அமிர்தமருந்துகிறேன், அமிர்தமருந்துகிறேன். நல்லுறவில் அமைதியின் நிழல் காண்கிறேன். பாபா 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 உன் நினைவினில் அமிர்தமருந்துகிறேன், அமிர்தமருந்துகிறேன்.